நிலையான சொந்தமாய், நீங்காத நிழலாய், நித்தமும் உம் சித்தப்படி எம்மை வழிநடத்தி காக்கின்ற தேவனே, இப்புதிய நாளுக்காக நன்றி ஐயா. உம்மையன்றி எமக்கு வேறு கதி இல்லை, உம்மை தவிர எமக்கு வேறு தஞ்சம் இல்லை, உம்மை விடவும் எமக்கு வேறு ஆறுதல் இல்லை. மனதுருகும் ஆண்டவரே, காணாமல் போன பொருட்களை கண்டடையச் செய்பவராம் கோடி அற்புதர் புனித அந்தோனியாருக்குரிய செவ்வாய்க்கிழமையாம் என்று தங்களின் மதிப்பு மிக்க பொருட்களை தொலைத்துவிட்டு எங்கும் கிடைக்காது தேடி அலைந்து கொண்டிருப்போருக்காக உம் தாழ் பணிந்து வேண்டுகின்றோம். தூய மத்தேயு எழுதிய நற்செய்தி அலகு 7 அருள் தரும் வார்த்தை 7இலே, தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள் என வாக்கு சொன்னவரே, இதோ பல மாணவர்கள் தங்களின் மேற்படிப்பிற்கு ஆதாரமான தமது கல்வி தகுதி சான்றிதழ்களை தவற விட்டுவிட்டு பரிதவித்து நிற்கிறார்கள். சிலர் தங்கள் குடும்ப சொத்து விவரங்களின் அடிப்படை ஆவணமான தாய் பத்திரங்களை தொலைத்துவிட்டு செய்வதறியாது கலங்கி நிற்கிறார்கள். பலர் கூட்ட நெரிசல்களிலும் நள்ளிரவு நேரங்களிலும் தங்களின் நகைகள், பணப்பைகள், உடைமைகளை களவு கொடுத்துவிட்டு கவலை தோய்ந்த முகங்களோடு சோர்ந்து நிற்கிறார்கள். அன்பு ஆண்டவரே, ஒரு பொருளின் உண்மை மதிப்பை அதை தொலைக்கின்ற போதுதான் உணர்கின்றோம். அதோடு இப்பொருள் இழப்பினால் எத்தனையோ நற்காரியங்கள் தடைபட்டு போயிருக்கவும் வாய்ப்புகள் உண்டு. லூக்கா நற்செய்தி பிரிவு 15 இறை சொற்றொடர்கள் 8-10 காணாமல் போன தனது திராக்மா நாணயம் கிடைத்த போது அந்த ஏழை பெண் எப்படி மகிழ்ந்தாள் என வாசிக்கின்றோம். கருணை தெய்வமே, இம்மனிதர்களின் மனவேதனையை, கண்ணீரை கண்ணோக்கி அருளும். இப்பொருட்கள் விரைவில் கிடைக்கவும் அதன் மூலம் இழந்து போன சந்தோஷத்தை மீண்டும் இவர்கள் குடும்பங்களில் இவர்கள் திரும்ப பெற நீரே கிருபை புரியும். இதையெல்லாம் காணாமல் போன பொருட்களை கண்டடையச் செய்யும் பதுவை அந்தோனியாரின் வழியாக உம்மை ஏறெடுக்கிறோம். ஜெபம் கேட்டு அருள் புரியும் ஆண்டவரே, ஆமேன்.